மனிதா, நீ கல்லறைக்கு போகும் வரை சில்லறையை சேர்த்தாலும் கடைசியில் உனக்கு கல்லறைதான் நிரந்தர சொந்தமடா. ஊருக்குள் நீ ஆட்டம் போட்டாலும் ஊரையே நீ ஆட்டி வைத்தாலும் கடைசியில் காடுதான் சுடு காடுதான் உனக்கு நிரந்தர பந்தமடா. நாலு மாடி வீடு கட்டி நாலு பக்கம் கார் நிறுத்தி காவலுக்கு ஆள் வைத்து கட்டிலிலே மெத்தையிட்டு ஜில்லென்று ஏசி போட்டு உருண்டு புரண்டு படுத்தாலும் நிம்மதியா தூக்கம் வருகிறதா? உன் இதயத்தில் மகிழ்ச்சியை தருகிறதா? நீ பாடையிலே போகும் வரை பணம் காசு சேர்த்தாலும் நீ இறந்த பின்னே பிணம் என்றுதான் சொல்வார்கள். கோடி கோடியா சொத்து சேர்த்தாலும் கோட்டையிலே நீ போய் அமர்ந்தாலும் இறுதியில் உன்னோடு வருவது நீ சேர்த்து வைத்த காசு பணமல்ல, நீ சேர்த்து வைத்த சொத்து சுகமல்ல, நீ சேர்த்து வைத்த கர்ம வினையடா, பாவ புண்ணிய கணக்கடா. பார்த்து பார்த்து பணம் சேர்த்த உனக்கு அடுத்தவனை அழித்து ஏறி மிதித்து போட்டி போட்டு வாழும் உனக்கு உன் மரணம் எப்போ என்று உனக்கு தெரியுமா? மனிதா, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் இருப்பவன் இல்லாதவன் பேர் புகழ் எல்லாம் உயிரோடு இருக்கும் வரைதான். உயிரற்ற பின்னே எல்லோரும் சமமடா. இதை அறிந்தும் அதிகாரம் உனக்கெதற்கு? அடுத்தவனை அழித்துவிட்டு நீ பிழைப்பது எதற்கு? நீ பொய் சொல்லலாம், திருடலாம், கொலை பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், நம்பிக்கை துரோகம் செய்யலாம், ஏமாற்றலாம், அடுத்தவனை ஏளனம் செய்யலாம். எல்லாம் செய்துவிட்டு அதிலிருந்து தப்பித்தும் விடலாம், தப்பித்து விட்டு பெருமூச்சும் விடலாம். ஆனால் ஒரு பெரிய கேமரா உன்னை எப்போதும் கவனித்து கொண்டிருக்கும். அதிலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நமக்கு மேலே ஒருவனடா, நம்மை கவனிப்பதே அவனது வேலையடா. அவனது இயற்பெயர் எல்லாம் தெரிந்த இறைவனடா. மனிதா, நீ கல்லறைக்கு போகும் வரை சில்லறையை சேர்த்தாலும் கல்லறைதான் உனக்கு நிரந்தர சொந்தமடா. கடைசியில் அதுதான் உன்னுடைய நிரந்தர பந்தமடா.